எனக்கு ஒரே வாந்தி, தலை சுத்துது. நீ தூங்கிட்ட. நான் கடைக்கு போயிட்டு, நீ அப்பா கூட போ. கடைக்கு போயிட்டு pregnancy கார்டு மட்டும் வாங்கிட்டு வா.
அதெல்லாம் கிடையாது.
மொத மூணு புள்ளைய பாரு நல்லா, அப்புறமா நாலு. கடைக்கு போயிட்டு வா, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வா. ஏன் கொஞ்சம் எந்திரி. ஷூட் முடிச்சுட்டு வந்து உனக்கு இவ்வளோ டயர்டா இருக்கே, எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு ஒரே தலை சுத்துது, வாந்தி வருது. கடைக்கு போயிட்டு வா. தலை சுத்துது எனக்கு. கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வா. எனக்கு ஒரே வாந்தி, தலை சுத்துது. நீ தூங்கிட்ட. நான் வந்து எவ்வளோ மூஞ்சே பாரு, எனக்கு எப்படி மாறிட்டு இருக்கு. எனக்கு திட்டு முடிஞ்சுது, திட்டு முடிஞ்சுது, திட்டு முடிஞ்சுது. எனக்கு திட்டு முடிஞ்சிட்டு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். கடைக்கு போயிட்டு, நீ அப்பா கூட போ. கடைக்கு போயிட்டு pregnancy கார்டு மட்டும் வாங்கிட்டு வா. கொஞ்சம் செக் பண்ண, டேட் வேற கொஞ்சம் தள்ளி போயிருக்குது. வாங்கிட்டு வந்துறியா? நான் அப்படியே ட்ரெஸ்ஸு மாத்திக்கிறேன். நான் போ, நீ அப்பா கூட போ, அவனை தூக்கிட்டு போ. அண்ணா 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 அப்பா. கொஞ்ச நேரம் வெளியே இரு, துணி மாத்தி வந்துடுறேன். ஏதா வாங்கிட்டு வந்துட்டியா?
போ போ போ, ஓடு. டெஸ்ட் பண்ண.
வெளியெல்லாம் யார்கிட்டயும் சொல்லலை வாங்கிட்டு வந்ததை?
இல்லை இல்லை.
யார்கிட்டயும் சொல்லலை. செக் பண்ணிட்டு வரேன்.
பண்ணிட்டியா?
இதோ இரு வரேன். அதுக்குள்ளே பண்ணிடுவாங்களா? வெயிட் பண்ண வரேன்.
பண்ணு பண்ணு. அப்பா. பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன். இந்தா.
காட்டு.
ஒன்றும் வரல, எதுவுமே வரல.
ஹலோ,
இது.
என்னடி?
ஆமா பாப்பு.
Super, congratulation.
ஏ கங்க்ராச்சுலேஷன் போ அப்படி.
கொன்றுவேன்.
ஏ வேலையை பாரு, யாருக்கிட்டயும் சொல்லிருக்காது சும்மா. அப்படியே தூக்கி ஓரங்கட்டு. எதனா நாட்டு வைத்தியம்னா பார்த்து இது பண்ணிக்கலாம்.
என்ன இது பண்ணிக்கலாம்?
என்ன உனக்கு நாலாவது குழந்தை வேணுமாக்கும்?
அப்புறம் வேணாமா?
என்னது வேணாமா?
ஏய் போ.
நானே இப்பதான் ஆடின்னு பாடின்னு இருக்கிறேன்.
அதுக்கு நீ ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் அதுக்கு இதுக்கு என்னடி சம்மந்தம்?
என்னது அதுக்கு? ஏ என்ன உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து வரிசையா உனக்கு குழந்தை பத்தினே குத்துன்னு இருப்பாங்களா? ஆ?
அவன் அவன் குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
அதுக்கே நாலு பத்தா பெத்து பத்தா பெத்துக்க முடியும்.
கூடு 10 பேத்துக்கு கொடு, இதில் என்ன இருக்கு?
நீ வேணா பெத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது.
இந்த 3 நாள் தான் டேட் தள்ளி போயிருக்குது. என்ன அதுக்கு பாசிட்டிவ் வந்துச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாச கணக்கில் ஆனாதான் வந்து குழந்த வந்துடும், அது ப்ராப்ளம். 3 டேஸ் 5 டேஸ்க்கெலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ ஒரு மாதம் கழிச்சு பார்ப்போம்.
என்னது ஒரு மாதம் கழிச்சு பார்ப்போம்.
குழந்தை வளரட்டும்.
ஆ வா, நான் சிரிக்கிறேன்னு நினைக்காத பாப்பே.
நீ விளையாடாத.
நீ இது சீரியஸாக பேசின்னு இருக்கிற என்கிட்ட, சிரிக்கிறேன்னு பார்க்காத. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏண்டி அதெல்லாம் முடியாது. நீ வந்து உன் சௌரியத்துக்கு ஆடுறதுக்கு சுற்றுறதுக்கு குழந்தை வேணாம்னு இருக்கும்.
அதே மாதிரி நான் மாசமா இருப்பேன். இதான் சகுன், நீ இப்போ சுத்தின்னு வரலான்ட்டு நீ பாக்குறியா? அப்பப்போ புள்ளைய கொடுத்துடலாம், அவ வீட்டுல உக்காந்து இருப்பா, நம்ம பாட்டு ஜாலியா சுத்தலான்னு.
எப்படி நல்லா ஃப்ரூட்ஸு குங்குமப்பூ எல்லாம் கொன்றுவேன்.
ஏ
என்னடி
குத்தி என்ன விளையாண்டு இருக்கிறப்போ வேலையை பாரு, வேலையை பாரு.
என்ன விளாட்றாங்க?
அதெல்லாம் முடியாது.
என்ன வேலையை பார்க்க? அவங்க அதெல்லாம் முடியாது.
மொத 3 புள்ளைய பாரு நல்லா, அப்புறமா 4வது புள்ளைக்கு யோசிப்பேன்.
3 பிள்ளையும் நல்லா தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நாலாவது பிள்ளைய கொடு, நான் பார்ப்போம். பிள்ளை பிறக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம்.
காண்டாக்காத பாப்பே. என்ன விளையாண்டுக்கிறியா பாப்பே?
நான் எங்கே விளாட்றேன்? நீ தான் விளாட்ற.
இந்த குழந்தை பெத்தெல்லாம் உனக்கு என்ன ஈஸியா உனக்கு?
கஷ்டம்தான், அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு என்ன பண்றதுன்னா
எத்தனை பேர் நாட்டில் குழந்த இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நமக்கு இறைவன் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா என்ன?
அதுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் சும்மா வாங்கின்னு வா செக் பண்ணி பார்ப்பேன். நான் பெத்துக்கிறதுக்கெல்லாம் செக் பண்ணணும்லாம் இல்லை. நீ என்னை சீரியஸ் ஆக்கின்னு இருக்காத, அமைதியாக வேலையை பாரு.
நீ தான் என்னை சீரியஸ் ஆக்கிட்டு இருக்க இப்போ.
ஆக்குறாங்க உன்னை சீரியஸா.
டபுள் டிக்கு சரி பாசிட்டிவ்னு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணால் நீ பாட்டுக்கு இப்போ வந்துட்டு அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற.
என்ன விளாண்டு இருக்கிறியா? இது உனக்கு ஹாப்பியா உனக்கு?
அப்புறம் ஹாப்பி இல்லையா இது?
ஏன் 3 புள்ளைய பார்த்த ஹாப்பி படு, 4வது புள்ளைக்கு போயிட்ட வேலையை பாரு.
பையனா பண்ண 2 பையன் 2 பொண்ணு. ஐயோ
வளன்னு இருக்காது.
நான் விளையாடலை, நீ தான் தேவையில்லாமல் என்கிட்ட இப்போ வந்து
இதை வந்து உன்னோட புதைச்சிரு. அப்புறம் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு இந்த மாதிரி அந்த மாதிரின்னு எதுனா இதை பற்றியெல்லாம் சொல்லுன்னு இருக்காது. என் பொண்டாட்டி 4வதா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அப்படி இருக்கா இப்படி இருக்கான்லாம் சொல்லிட்டு இருக்காது சொல்லிட்டேன்.
நீ ஏதாவது கோளாறு கொடுத்தேன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
என்னது கோளாறு கொடுத்த?
நான் மக்கள்கிட்டே மீடியா
என்ன நீ புள்ள வரிசையாக கொடுத்துன்னு நாங்கள் பெத்துன்னு கிடப்பாங்களா?
கண்டிப்பாக தான்.
அதெல்லாம் முடியாது, வேலையை பாரு.
நீ உங்கள் வீட்டில் சொன்னியா? பாரு,
என்னது வீட்டில் சொன்னியா?
உங்கள் வீட்டில் சொல்கிறேன்
என்னன்ட்டு?
ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு.
இதெல்லாம் அசிங்கம்.
அசிங்கம்மா?
தேவையில்லாம பண்ணின்னு இருக்காது, விளையாட்டு கிடையாது பாப்பே, சொல்லிட்டேன்.
நானும் சொல்கிறேன், நீ தான் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. இது விளையாட்டுக்காரிய விஷயம் இல்லை.
இது என்ன விளையா? ஏன் அசிங்கமா என்ன போய் வீட்டுல போய் சொல்றேன்ற அவங்க என்ன நினைப்பாங்க?
அப்புறம் வீட்டில் சொல்லாமல் அப்புறம் யார்கிட்ட சொல்லுவாங்க?
ஐய எல்லாம் வெளியே சொல்லணும் இருக்காது, அமைதியா இருந்து நம்மளுன்னா நம்மளோட முடிஞ்சுக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான்.
என்ன பெற்று எடுக்க முடியுமா முடியாதா?
அது மாதிரி ஆள முடியாது.
அவங்க அம்மாட்டையும் அவங்க தம்பிகிட்டையும் சொல்கிறேன்.
சொல் விளையாண்டு இருக்காதன்னு சொல்லிட்டேன்,
நான் இல்லைன்னா ஃபைனலாக கேட்குறேன், பெற்று எடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்போ நான் மீடியாவில் போய் உட்காருவேன். நான் இந்த மாதிரி நீ வந்து ஆட்டம் போடுறதுக்கு சுற்றுறதுக்கு வந்து நீ வந்து இந்த மாதிரி வகுத்துல பிள்ளை நின்னதுக்கப்புறம் அதை பெற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது
என்னன்னு? ஓ, அப்ப நீ பிளான் பண்ணி தான் எனக்கு புள்ளைய கொடுத்த.
ஆன் பண்ணி கொடுத்தேனா? ஏய்
இது என்னடா இது கூத்தா இருக்குது?
உடனே அப்படியே என் மேலே செக் வச்சிருவியே.
இது என்ன கூத்தா இருக்குது? நீ வந்து நினச்ச நேரத்துக்கு புள்ள கொடுப்ப, அதை நாங்கள் பெற்றுக்கணுமா? இது என்ன உடம்பா என்னது இது? மாடா நாங்களாம் மனுஷாலா நாங்க? நீங்கள் வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு புள்ளைய கொடுத்துன்னு இருப்பீங்க பெத்துன்னு இருக்கிறதுக்கு. ஏற்கனவே புள்ள பெற்று பெற்று உடம்பு இப்படி இருக்குது.
நீ என்ன கதை சொன்னாலும் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை.
வேலையை பாரு கலை.
நீ இல்லைன்னா பஞ்சாயத்து கூட்டு, இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இவன் பெற்றுக்கோன்றியான், இவன் பெற்றுக்கோன்னு சொல்கிறியான், நான் வந்து முடியாதுங்கிறேன் அப்படின்னு பஞ்சாயத்து கூப்பிடு.
என்ன பஞ்சாயத்து? சிரிப்பு ஏத்தாதண்ணா, சிரிப்பு ஏத்தாதண்ணா. ஆ ம் ம்
அவங்க உங்கள் ஃபேமிலியில் சொல்லட்டும், உங்கள் ஃபேமிலியில் சொல்லட்டும்.
காது கேட்கல எனக்கு.
அதுக்கப்புறம் என்னென்னா பார்ப்போம். நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன் இதுக்கு.
என்னத்துக்கு 5 நாள் தள்ளி போனதுக்கு நீ அலோவ் பண்ணுமா? நான் கேட்குறேன்.
5 நாள் தள்ளி போனதுக்கு பாசிட்டிவ் வந்துருச்சு. அது எப்படி பாசிட்டிவ், அது எப்படி, அதெல்லாம் முடியாது.
அது பேசிக்கா வரும் தான், அது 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 வரும் தான் அது.
அதெல்லாம் இது வந்து சும்மா ஃபேக் கிடையாது.
ஏ அது pregnancy க்கு முன்னாடி அப்படி காட்டும், அது எல்லாருக்குமே அது அப்படிதான்.
நீ சும்மா கதை விடாத. அப்படியும்
என்னடா இவன் புரியாம பேசினுக்கிறான்.
நீ தான் புரியாமல் பேசுகிற, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். நான்
சரி அதை காட்டேன். இதை வந்து அப்படியே மறைச்சிடு. இதெல்லாம் வந்து வெளியே சொன்னேன் காட்டு.
என்னத்த மாதிரி நீ அதை கூட ஒரு நிமிஷம், நீ கூட ஒரு நிமிஷம் அதை கூட நான் சொல்கிறேன்.
இல்லை தர முடியாது.
சரி விடு விடு, சரி ஒன்றும் இல்லை விடு, கொண்டா.
வேலையை
சரி கூட ஒன்றும் இல்லை விடு.
அதெல்லாம் தர முடியாது, கிளம்பு.
சரி நான் அப்படியே யார்ட்டையும் சொல்லலை கொடு.
இல்லை தரமாட்டேன்.
சரி நீ கூட நான் சொல்கிறேன்.
ம்.
கொடு ஒரு நிமிஷம், வெறியேற்றாத, ஒரு நிமிஷம் கொடு.
ஐயோ எனக்கு தலை சுத்துது, மயக்கம் வந்த மாதிரி.
ஆ சூப்பரு.
ஆமாடி.
உங்கள் மாமா வந்து மாங்காய் வாங்கி தரேன், எல்லாம் வாங்கி தரேன், நீ கேட்குறதெல்லாம் வாங்கி தரேன், பிள்ளைய பெற்றுடு.
போ. தலை தலை சுத்து.
சரி அதை ஒரு நிமிஷம் கொடு சும்மா எங்கே கரெக்டாக விழுந்துருக்கான்னு பார்ப்போம்.
ஏ போ, வேலையை பாரு. அட போ. ஏய் நான் விளாண்டுக்கிறேன், சிரிப்பு தான் வருது எனக்கு. வேலையை பாரு போ.
சரி கொடுங்க ஒரு நிமிஷம் கொடு.
ஆஹா.
அத்தை அத்தை
என்ன என்ன அத்தை சொத்தை அத்தை என்ன
உங்கள் அம்மா கூப்பிடு.
குத்திடுவேன்.
சரி கொடு ஒரு நிமிஷம்,
என்னத்துக்கு போ வேலையை பாரு.
ஒரு நிமிஷம் இங்கே கொடு. தேவையில்லாம சண்டை போடாத, கொண்டாங்க ஒரு நிமிஷம் கொடு, ஒரு நிமிஷம் கொடு, பார்த்துட்டு தரேன்.
அடப்பா முடியாது கிளம்பு.
ஒரே ஒரு தடவை பார்த்து தரேன் கொடு.
இல்லை
சரி கொடு ஒரு நிமிஷம்.
வேலையை பாரு போ, வெளியே போ.
சரி ஒன்றும்
ஏய் எனக்கு தலை வேற வலி. ஏன் எனக்கு டென்ஷன் ஆக்குற? சீரியஸா என்ன பேச வைக்கிற பத்தியா நீ?
சரி நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், கொண்டா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொடு.
தலைலாம் வலிக்குது எனக்கு.
சரி ஒரு நிமிஷம் கொடு.
இதெல்லாம் சும்மா செக் பண்ணதை கூட
பாரு இந்த டைமில் இந்த மாதிரி கத்துறது இதெல்லாம் பண்ணக்கூடாது, தேவையில்லாம பண்ணாத, கொண்டா.
சும்மா செக் பண்ணதை சீரியஸாக இருக்கிற பத்தியா நீ? நான் பண்ணியே கூடாது, செக் பண்ணியே கூடாது, என் தப்பு.
செக் பண்ணலைன்னா 2 மாதம் 3 மாதத்துல நல்லா தெரிஞ்சுக்கும்.
நான் பீரியட் ஆகல, நான் ஹாஸ்பிட்டல் போயிருப்பேன்.
ம் போக போக கொண்டா ஒரு நிமிஷம். சரி விடு, ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், கொண்டா.
நீ ஒன்றும் இல்லை, வீட்டில் பெரியவங்ககிட்டலாம் போய் சொல்ல வேணாம். என் தம்பிக்கிட்ட சொல்லிப்பாரு. அவன் வந்து இது இது எப்படி அக்செப்ட் பண்ணுறான்னு நான் பார்க்குறேன். அவன்கிட்ட சொல்லு, அவன் அக்செப்ட் பண்ணுறான்னு வச்சுக்கேன். அவன் காரி துப்பாம இருந்து அக்செப்ட் பண்ணான்னா சரி ஓகே. அவன் காரி துப்புனான்னா நான் இது அந்த மாதிரி தானே ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே காரி துப்புவாங்க.
இது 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 எதுக்கு காரி துப்ப வாங்க.
எதுக்கு இந்த சின்ன வயசுல எதுக்கு 4 குழந்தை?
யார் சொன்னா நமக்கு சின்ன வயசுல?
என்ன ஒரு 40 வயசு ஆயிடுச்சா?
26 வயசு ஆச்சு.
26 வயசு தானே ஆகுது. ஏய் அமைதியா போ.
நீ சரி சரி, விடு, சரி சொல்லு.
சரி, அவன் அவனை கூப்பிட்டு சொல்லு. அவன் வந்து அசிங்கமா சொல்லனா நீ வெளியே சொல்லிக்கோ.
சரி போகிறேன்.
சொல்லு.
வாடா, அவனே வரான். சரி,
என்ன அவனே வரான்?
நான் சொல்கிறேன், அவன் என்ன சொல்கிறான்னு பாரு.
என்ன அவங்கிட்ட போய் என்ன சொன்ன?
அவன்கிட்ட என்ன சொல்கிற, வாடா
ம்.
அக்கா கூப்பிட்றா அப்படின்ட்டு வருவான்.
நீ சொல்லு இந்த கேவலத்தை, நான் என்னத்துக்கு சொல்லணும்?
இல்லை எனக்கு இதில் என்ன கேவலம் கேவலம்னு நீ புரியல எனக்கு.
ஏய் இப்பவே சும்மா வீடியோ எல்லாம் போய் பாரு, கமெண்ட்ல வந்து என்ன 4வது குழந்தைக்கு ரெடி பண்றீங்களா, 4வது குழந்தைக்கு ரெடி பண்றீங்களா கேட்டுனுக்குறாங்க. நீ வந்து அதை கன்ஃபார்ம் பண்றேன்றியா? ஆ? இப்போ வருது பாரு, இந்த முத்தை விட உனக்கு என்னடா இருக்குது? ஆ? இந்த சல்ல புள்ளைய விட உனக்கு என்ன கேக்குது? அவன் தங்க புள்ளைய விட உனக்கு என்ன கேக்குது? அவன் தோட்ட பொண்ணை விட உனக்கு என்ன கேக்குது? சாமி வாணா சாமி.
அவனுக்கு ஒரு தம்பி பாப்பா வேணாமா?
சாமி உனக்கு தம்பி பாப்பா வேணுமா சாமி? தம்பி பாப்பா வேணுமா உனக்கு? ஆ வேறு ஏய் வேணுமா உனக்கு?
யாரு வேணுன்ட்டான். அப்பா பையன்டா நீ.
வாணா வாணா சொல்லு, வாணா சொல்லணும் சாமி, வாணா சொல்லணும், வாணா சொல்லணும், வாணா வாணா சொல்லணும், வாணா வாணா சொல்லணும்.
வாடா வாடா. அப்பே எங்கடி காணோம் ஆளை?
நல்லா வேலையை சொன்னக்காத, அமைதியா வேலையை பாரு போ. போடு தம்மு. அம்மா அம்மா முடி. தம்பி பாப்பாலாம் வாணா சொல்லு சாமி, வாணா சொல்லி ஊன்ற பருப்பு.
வேணும் வேணும் என்னப்பா?
தம்பி பாப்பா வாணா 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 குத்து குத்து அப்பா குத்து, அப்பா குத்து.
லைஃப்
அப்பா குத்து குத்து, அப்பா குத்து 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 குத்து, அப்பா மூஞ்சில குத்து, அப்பா மூஞ்சில குத்து.
ஏன்
குத்து சாமி.
தம்பி பாப்பா வேணும்லப்பா, உன் தம்பி வேணும்ல? ஆ வேணும்ல சாமி?
அப்பா மூஞ்சில குத்து சாமி, அப்பா மூஞ்சில குத்து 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 சாமி, குத்து சாமி, அப்பா மூஞ்சில குத்து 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 குத்து. இப்படி பண்ணலாமா? பண்ணலாமா? தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை, இது தப்பே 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 தப்பே.
அம்மா பண்ணுறது சரியா? அம்மா அம்மா அடிப்பா, அம்மா அடிப்பா,
குத்து குத்து குத்து, மூஞ்சில குத்து, மூஞ்சில குத்துப்பா, குத்து குத்துப்பா, குத்துப்பா குத்துப்பா குத்துப்பா.
அம்மா அடிப்பா, அம்மாவை அம்மா அடிப்பா, அம்மா அடிப்பா.
அடம்
அம்மா அடிக்கல, அம்மாட்ட தம்பி வேணுமா? அம்மாட்ட தம்பி வேணுமா?
அடம் அடம் அடம். சரி, நீ போ, நீ போ, நீ வெளியே வெளியே உட்கார், போ, வெளியே உட்கார் சாமி.
நீ ஒரு சாமி
அம்மா வர போ, அம்மா அப்பாட்ட பேசிட்டு வர சாமி. அக்கா கூட போய் உக்காந்து அம்மா பேசிட்டு வரேன். ம்? சரி போ, சரி போ. இந்த இவனை தூக்கிட்டு
வா.
என்ன நான் கூட கலைச்சல் வந்து அக்காட்ட போய் சாக்கி வேணும் சாமி, சாக்கி அதை வச்சுன்னுக்குறா பாரு, சாக்கி வேணாம் சாமி.
அதான்
சரி, இதெல்லாம் வந்து வெளியே சொல்ல இருக்காதுன்னா, இது ஜஸ்ட் உன்னை வந்து ப்ராங்க் பண்ணேன்.
நினச்சேன் நான்.
யாரும் கருத்து
தம்பியாக தான் இருக்கு. என்னடா ஃபேன் போடாமல் இருக்கு, ஃபேன் இல்லாமல் உட்கார மாட்டே அப்படின்னு நினச்சேன்.
அப்படி இல்லை, உண்மையாவே எனக்கு குளிருது, ப்ராங்க் தான் பண்ணேன்.
அப்புறம் எப்படி டபுள் கோடு?
டபுள் கோல் வந்து இது பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க அந்த அக்கா பக்கத்துல மாசமாகறாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
தான் பார்த்தேன். இல்லாட்டினா இது ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணியிருப்பேன்.
நான் ஏன் ஆமா ஆமா, அங்க அது ஒரு கேமரா அங்க அது.
உடனே போய் மீடியால போய் உட்கார வரான் இவரு. அப்படியே குத்துனேன் நான். சும்மா விளையாட்டுக்கு அவங்க கிட்ட உன்னை பிராங்க் பண்ண, நீ என்ன சொல்லலாம் பாக்குற அப்படின்றதுக்காக நான் சும்மா பிளான் பண்ணா, நீ வந்து மீடியா வரைக்கும் நீ போவ, நீ தூக்கின்னு இதை தூக்கின்னு.
நானும் சரி கலைக்குழு ஆரம்பிக்கிறதுக்கு
பாருங்க, இதை தூக்கிட்டு இவர் மீடியா வரைக்கும் போவாராம் இவர். ஆ?
நானும் சரி கலைக்குழுக்கு 4வது டிக்கெட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தேன்.
ஏண்டா நானே இப்பதான் கொஞ்சம் பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துச்சு, கொஞ்சம் சந்தோஷமா இருப்போமே நினைச்சேன். நீ திரும்பி நாலாவது குழந்தைய குத்து உட்கார வைப்ப, நான் குத்துனா சும்மாதான் இது பிராங்க். உங்க எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்லி
ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா இப்போ நம்மள.
ஆமா, அப்புறம் யூடியூப்ல இருக்கிறோம், இதெல்லாம் பண்ணலன்னா எப்படி? ஸோ எல்லாருமே ஒரு ஒரு பிராங்க் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து இவருக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்த்து தான் பிராங்க். ஏன் தெரியுமா? நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எப்போ நாலாவது பேபி, எப்போ நாலாவது பேபி கேட்குறீங்களே, ஸோ அவங்களுக்காக தான் இந்த பிராங்க். ஸோ ஃபைனலாக இது உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வைப்போமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வச்சேன்.
எப்படி அவ்வளோ பொந்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்க? கொஞ்சம் கூட தெரியவே இல்லை.
கொஞ்சம் கூட தெரியல, நீ எதிர்பார்க்கல. நான் இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை பிராங்க், அதனால வந்து அவங்களுக்கு டவுட்டே வரல. ஸோ டவுட் வராம பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் உஷாரா இருப்பாங்க போல. நெக்ஸ்ட் பிராங்க் அதை நான் யோசிப்போம்.
ஓ எடுத்து வை போ, வேலையை பார்ப்போம்.
ஓகே, நீ வாங்கி கொடுத்தது உள்ள புதுசா இருக்கு. வேணும்னா உங்களுக்கு டவுட் இருந்தா நான் வந்து அதை எடுத்துட்டு வந்து காட்டுறேன். இதுவும் வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நான் அங்கே வாங்கிட்டு வந்தது. இது வந்து அங்கே வாங்கிட்டு வந்தது. புதுசு வந்து இருக்கு. வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டேன். ஸோ இதுதான். இதை நான் வந்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஏன்னா தப்பாக எடுத்துப்பீங்களே, கன்சீவாக இருந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை. பாக்கெட் பாருங்க.